அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy Sell properties அருமையான ஒரு இடம் வந்திருக்கு பார்த்துருங்க. நல்ல ஒரு இடம் வந்திருக்கு, நல்ல ஒரு வீடு வந்திருக்கு பார்த்துருங்க. இது உங்களுக்கு பாதை. அதுக்கப்புறம் ஒரு மூணு அடி வேற ஒரு வீடுக்கு அந்த பக்கத்தில் அப்படி போகுது பாதை. இந்த இந்த கம்புலேருந்து இந்த கம்பு வரைக்கும் நமக்கு பாதை. மொத்தம் மூணே முக்கால் சென்ட். கன்னியாகுமரி மாவட்டம் ராஜாக்கமங்கலம் பக்கம் கணபதிபுரம் பக்கம் ஆலங்கோட்டை. ஆலங்கோட்டையில் மூணே முக்கால் சென்ட்டில் இருக்குது இந்த வீடு தான். பார்த்துருங்க, அருமையான வீடு. கீழே ஒரு பெட்ரூம் இருக்குது, மேலே ஒரு பெட்ரூம் இருக்குது, அட்டாச் பாத்ரூம் இருக்குது.
ஒன்றும் கிடையாது. நான் சும்மா உங்க அந்த புள்ள தெரியும், அதனால தான். அவரையும் ஒரு போட்டோ எடுத்துடுங்க.
நம்ம கவுசனேஜ் உண்டு அப்படி தானே?
ஆமாம்,
இது ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோன்னு தெரியுமா பெரியவரே?
நான் இது ஆயிரத்தி எண்பது எண்பது அந்த ஒரு விலை கேட்டுன்னு சொன்னோம்ல, அந்த ஆளை வந்து அவன் அங்கே மற்ற இதெல்லாம் அளக்கல, இந்த செவுரு இது தான் அளந்தாங்க.
ஆயிரத்தி எண்பது ஸ்கொயர் ஃபீட்டா? ம் ம் இது கிச்சனு. ம் ம் ஓ சரி சரி.
இந்த செவுரு தான் அங்கே அப்படி தான் அளந்தாங்க.
உங்களுக்கு எந்த ஊர் அண்ணாச்சி?
என்ன மூங்கில் விளக்கா?
எந்த மூங்கில்?
மூங்கில்.
மூங்கில் விலை மூங்கில் விலை.
மூங்கில் விளை. ஆ ஆ ஆ ஆ ஜெயக்கா இன்னைக்கு பக்கத்துக்கு வந்துருக்கா.
நல்ல ஒரு பெரிய பாதையோடு இருக்குது. மூணே முக்கால் சென்ட்டு. அருமையான வீடு பார்த்துடுங்க. இங்கேயும் ஒரு ரூம் இருக்குது, இங்கேயும் ஒரு ரூமு, இதுவும் ஒரு ரூமு, இதுவும் ஒரு பெட்ரூம் தான். உள்ள அட்டாச் பாத்ரூமோட இருக்குது. இது ஒரு பெட்ரூமு, அட்டாச் பாத்ரூமோட இருக்குது. இது ஒரு ரூம் பார்த்துருங்க. மூணே முக்கால் லட்ச ரூபா கேட்குறாங்க. சாரி, முப்பத்தி மூணு லட்ச ரூபா கேட்குறாங்க. முப்பத்தி மூணு லட்சம். ஆலங்கோட்டை பக்கத்தில் இருக்குது. யாருக்காவது வாங்கணுன்னா இந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. அப்புறம் எங்கள் சேனல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. Okay, thank you, bye.